அடுத்து உங்கள் குலதெய்வத்தை வேண்டிங்க. ஓம் அஞ்சி கணபதியே சுவாக. ஓம் அஞ்சி கணபதி அங்காள பரமேஸ்வரி வசி வச்சு சுவாக. ஓம் அஞ்சி கணபதி இன்னாருடைய குலதெய்வம் வசிமோகன அக்கச்ச சுவாக. ஓம் அஞ்சி கணபதி இன்னாருடைய குலதெய்வம் வசிமோகன அக்கச்ச சுவாக. ஓம் அஞ்சி கணபதி சுவாக. ஓம் அஞ்சி கணபதி சுவாக. ஓம் அஞ்சி கணபதி சுவாக. ஓம் அஞ்சி கணபதி இன்னாருடைய குலதெய்வம் வசிமோகன அக்கச்ச சுவாக. ஓம் அஞ்சி கணபதி இன்னாருடைய குலதெய்வம் வசிமோகன அக்கச்ச சுவாக. ஓம் அஞ்சி கணபதி இங்கே உட்காந்துருக்க அனைத்து குலதெய்வங்கள் வசிமோகன அக்கச்ச சுவாக. ஓம் அஞ்சி கணபதி இங்கே உட்காந்துருக்க அனைவருடைய குலதெய்வங்கள் வசிமோகன அக்கச்ச சுவாக. ஓம் அஞ்சி கணபதி சுவாக. ஓம் அஞ்சி கணபதி சுவாக. ஓம் அஞ்சி கணபதி சுவாக. ஓம் அஞ்சி கணபதி இங்கே உட்காந்துருக்க அனைத்து அனைத்து அனைவருடைய குலதெய்வங்கள் வசிமோகன அக்கச்ச சுவாக. இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த Raktha Ganapathy மூலமாக, இந்த உச்சிஷ்ட கணபதி மூலமாக, இந்த அறுபத்தி நாலு கணபதி மூலமாக, இந்த உச்சிஷ்ட காளி, உச்சிஷ்ட கணபதி அனைத்து தெய்வங்கள் தேவதைகளும் இந்த முறையாக இவங்க குலதெய்வங்கள் அத்தனை தெய்வங்களும் அந்த வீட்டில் எல்லாருடைய குலதெய்வம் அந்த வீட்டில் நிரந்தரமாக வசியம் செய்ய வேண்டும். அந்த வசியம் செய்த பிறகு அந்த குலதெய்வத்தை கட்டி காப்பாற்ற வேண்டும் என்று நம் மனசார வாழ்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஓம் கணபதி ஓம் காளி ஓம் நமச்சிவாய. ஓம் அஞ்சி கணபதி இன்னாருடைய முன்னோர்கள் ஆன்மா வசிமோகன அகச்ச சுவாக. ஓம் அஞ்சி கணபதி இங்கு உட்காந்துருக்க அனைவருடைய முன்னோர்கள் வசிமோகன அகச்ச சுவாக. ஓம் அஞ்சி கணபதி சுவாக. ஓம் அஞ்சி கணபதி இன்னாருடைய குலதெய்வம் இன்னாருடைய முன்னோர்கள் வசிமோகன அகச்ச சுவாக. ஓம் அஞ்சி கணபதி இன்னாருடைய முன்னோர்கள் வசி தன்மை வசி மோகன அகச்ச சுவாக. ஓம் அஞ்சி கணபதி இங்கே உட்காந்துருக்க அனைவருடைய முன்னோர்கள் வசியம் மோகன ஆகர்ஷ சுவாக. இந்த Raktha Ganapathy மூலமாக அறுபத்தி நாலு கணபதி இந்த உச்சிஷ்ட காளியும் மற்ற தெய்வங்கள் தேவதைகள் மூலமாக இன்னாருடைய ஆத்மாக்கள் அவங்க முழுமையாக தூய்மையான ஆத்மாக்கள் அந்த வீட்டுக்கும் வசியமாகிய இன்னார் இன்னார் அவங்க குலதெய்வம் வசியமானன்ட்டு நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணி ஓம் கணபதி ஓம் காளி ஓம் நமச்சிவாய.